இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக நம்முடைய மக்கள் மடிந்திருக்கிறார்கள். அதிலே தலை சிறந்தவர்கள் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி. அதுபோல மருது சகோதரர்கள் அன்று அடிபணிந்து இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய அரசர்களாக தொடர்ந்து இருந்திருப்பார்கள், தூக்கு மேடைக்கு சென்றிருக்க மாட்டார்கள். அதுபோல தில்லையாடி வள்ளியம்மை கொடியை கையிலே ஏந்தி கடைசி வரை உயிர் நீக்கின்ற வரை திருப்பூர் குமரன் கையேந்தினானே, இதுபோல சுதந்திர போராட்டத்திற்கு நம்முடைய இனம் பல செய்திகளை தந்திருக்கிறது. பல பேர் மாண்டிருக்கிறார்கள், பெயர் தெரியாத பல பேர் மாண்டிருக்கிறார்கள். நாட்டு விடுதலைக்கு முன்னோடியாக இருந்தவர்கள் இந்த வெள்ளாளர்கள், முதலியார்கள் தான். அதற்கு அடுத்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையிலே, ஏன் அதற்கு முன்பாகவே நம்முடைய நடேச முதலியார் நீதி கட்சியினுடைய தலைவராக இருந்து இன்றைய தினம் இத்தனை ஆண்டுகால அறுபது அறுபத்தைந்து ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கிறார்களே, அதற்கு வித்தாக இருந்ததே நீதி கட்சி தான். அதற்கு தலைமை தாங்கியவர் நம்முடைய நடேச முதலியார் அவர்கள். அதே போல முத்துரங்க முதலியார் ஒன்று. நீதி கட்சி பதினாறு ஆண்டு காலம் தென்னிந்தியாவை ஆண்டது. மகாராஷ்டிரா வரை தென்னிந்தியா அப்போது பிரிட்டிஷ்காரன் காலத்திலே பதினாறு ஆண்டு காலம் இந்த நான்கு மாநிலத்தை ஆண்டது. அந்த மாநிலத்தை ஆண்டும் போது கல்வி அமைச்சராக இருந்த முத்துரங்க முதலியார் தான் முதன் முதலாக அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்பாக, அம்பேத்கர் அவர்கள் சுதந்திர போராட்டத்திலே பிறகு நாடு சுதந்திரமாகும் போது கான்ஸ்டியூஷனிலே இருந்தார்கள். அதற்கு முன்பாகவே இந்தியாவிலே இடஒதுக்கீட்டை தந்தவன் முதன் முதலாக முத்துரங்க முதலியார் தான். இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனையை ஜஸ்டிஸ் காலத்திலே, ஜஸ்டிஸ் ஆண்ட காலத்திலே பதினாறு வருஷம் ஆண்டு இருக்கிறது இந்த தமிழ்நாட்டை, இந்த நாலு மாநிலத்தை. அப்படி பிரிட்டிஷ்காரர் காலத்திலே இடஒதுக்கீட்டை நாம் தந்திருக்கிறோம். ஆனால் இடஒதுக்கீட்டிற்கு நாம் இப்பொழுது போராடி கொண்டிருக்கிறோம். அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட இயக்கத்தை துவங்கினார்கள். அதற்கு முன்பாக பக்தவச்சல முதலியார் தான் இந்த நாட்டை முதல்வராக இருந்து ஆண்டார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து ஆட்சியை பிடிக்கிறார்கள் அறுபத்தி ஏழில். அப்போது கேபினட் அமைச்ச உடனே முதல் பேட்டியிலே எல்லாரும் இது போல உட்காரும் போது பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், இது திராவிட முன்னேற்ற கழக கேபினட்டா முதலியார்கள் கேபினட்டா என்று கேட்டார்கள். வரலாறு இருக்கிறது. திராவிட இயக்கத்தை உருவாக்கி தந்தவர்கள் இங்கே அமைச்சராக ஆகியிருக்கிறார்கள். ஒன்பது அமைச்சர்கள் அதிலே நம்ம நம்மவர்கள் நம்முடைய சொந்தங்கள் இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே கூட ஏழு அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். பாவுசாவிலிருந்து ராஜாராமிலிருந்து மாதவனிலிருந்து ஒன்பது ஏழு அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள், we we Saminathan அவர்கள். அதற்கு பிறகு வருகின்ற ஆட்சிகள் கறிவேப்பிலை மாறி ஒருவர் அல்லது இருவர் இந்த அமைச்சரவையில் இருக்கிறார். ஒரு முக்கியமான தலைவர் டெல்லியிலிருந்து எனக்கு சொன்னார்கள், திரா திராவிட இயக்கத்தை கொண்டு வந்து இந்த ஆட்சியை, காங்கிரஸ் ஆட்சியை மாற்றி நீங்கள் ஒரு இதற்கு கொடுத்துட்டீங்கன்னு கேட்டார். இந்த முதலியார்கள் பண்ண வேலை தானே இதுன்னார். அதுபோன்று ஆண்ட பரம்பரை அடிமையாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். ஏதோ சூழ்நிலைக்கேற்றால் போல நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதிலே முதன் முதலாக நானும் நம்முடைய கூப்பா பழனியப்பன் முன்னாள் எம்எல்ஏவும் என்னுடைய அன்பு தளபதி ஐஸ்வரியும் நாங்கள் மூன்று பேரும் காஞ்சி மாநாட்டிற்கு, துளு வேளாளர் மாநாட்டிற்கு சென்றோம். விருந்தினராக சென்றோம். அப்போது இப்போ எங்கள் கல்லூரிகள் சார்பிலே மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கினோம். அந்த கூட்டத்திலே தான், அந்த மாநாட்டில், அது அகில இந்திய மாநாடு, தமிழ்நாட்டு மாநாடு அல்ல, அகில இந்திய துளு வேளாளர் மாநாட்டிலே தான் எல்லா இயக்கத்திற்கும் அரசியல் கட்சி இருக்கிறது, நம்முடைய இயக்கத்திற்கு அரசியல் கட்சி வேண்டும் என்று எல்லாரும் பேசியவர்கள். காலையிலிருந்து மாலை வரை ஐந்து மணிக்கு பெரியப்பா த மா அகில இந்திய தலைவராக இருந்த சுப்பிரமணிய முதலியார், காஞ்சி சுப்பிரமணிய முதலியார் அவர்களும் நெய்வேலி சித்தப்பா அவர்களும் ஒரு முடிவை தீர்மானத்தை கொடுத்து அரசியல் அனுபவமிக்க ஏ சண்முகம், அப்போது எம்எல்ஏ எம்பியாக முடித்திருக்கிறேன், ஏ சண்முகம் அவர்கள் தலைமையிலே கூப்பா அவர்களுடைய முன்னிலையிலே அரசியல் கட்சியை துவங்க வேண்டும் என்று துவக்கி கொடுத்ததே இந்த துளுவ வேளாளர்கள் தான். இன்றைக்கி என்னை பாதியில் விட்டுக்கிறாங்க.
இந்த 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 நாங்கள் கெஸ்ட்டாக போனோம், நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்கள் கெஸ்ட்டாக முன்னாள் எம்பின்னு போகிறோம். கெஸ்ட்டாக போனவங்கக்கிட்ட எல்லா தொழிலாளர்களும் ஒன்று சேர்ந்து அரசியல் கட்சி வேணும்னு கொண்டு வந்து எங்களை தீர்மானத்தை அஃபிஷியலாக போட்டிருக்காங்க. திருவதனங்க டாக்டர் வரலன்னு நினைக்கிறேன். அதுபோல் உருவானது தான் இந்த புதிய நீதி கட்சியை தவிர நாங்களாக இது விருப்பப்பட்டு இது ஆரம்பிக்கலைன்றதை தயவுசெய்து இந்த எல்லா சங்க தலைவர்கள் முன்னிலே நாங்கள் சொல்கிறோம். ஏதோ அரசியல் கட்சி அரசியல் கட்சி அரசியல் வேண்டாம்னு தான் இப்போ கூட ஐஸ்வர்யா வந்து முக்கியமான பொறுப்பேற்று நடத்துன்னு சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு எனக்கு இத்தனை வேலை இருக்குது, இவ்வளோ இருக்குது, ஒரு வருஷத்துக்கு பத்து படம் பண்ணுறேன், இன்னும் பத்து காலேஜ் நான் உருவாக்கின்னு வரணும், ஒரு மூணு வருஷம் டைம் கொடுங்க, உங்களுக்கு பின்னால் வந்து நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு. ஆனால் இந்த மேடைக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கார். அதுபோல் எங்களுக்கும் நிறைய வேலை இருக்குது. இன்னும் வெளிப்படையாக சொன்னால் பதினெட்டாயிரம் பேருக்கு நாங்கள் சம்பளம் தரேன். அஞ்சு ஐஏஎஸ் இருக்காங்க, ஆறு முன்னாள் வய துணைவேந்தர்கள் இருக்காங்க, எனக்கு பத்து பதினைந்து கம்பெனி இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு இந்த சமுதாயம் இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல காஞ்சி மாநாட்டில் எடுத்த சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தான் தொடர்ந்து இருக்கோம். ஒரு சிலர் அதை இந்த சமுதாயத்திற்காக நம்ம என்ன பண்ணணும் என்ற ஒரு கேள்விகள் இருக்கு. உத்தபுரத்தில் நம்ம இப்போ ரவி வந்திருப்பார்னு நினைக்கிறேன். உத்தபுரத்தில் நம்ம மூவாயிரம் குடும்பங்கள் மலைக்கு போயிட்டாங்க துரத்தி. அதாவது ஒரு தீவிரவாத சமுதாயத்தினர் நம்ம மக்களை விரட்டி மலைக்கு அமிச்சிட்டாங்க. எல்லா வீடும் பூட்டி இருக்குது. அந்த நேரத்தில் நான் புறப்பட்டு போகும்போது எனக்கு முதல்வர் அலுவலகத்திலேருந்து நீங்கள் போனால் ஜாதி கலவரம் வந்துடும், போகக்கூடாதுன்னாங்க. ஏர்போர்ட்டில் பிளாக் பண்ணிட்ட சொல்லிட்டாங்க. நான் இன்னொருத்தர் பேரில் டிக்கெட் எடுத்து வேறு வழியாக உள்ளே போயிட்டு நான் மதுரைக்கு விமானத்தில் போயிட்டு ராத்திரி பதினோரு மணிக்கு அந்த மலையில் மக்களோட மக்களாக மூன்று நாள் இருந்து அவங்கள சமாதானப்படுத்தி கொண்டு வந்தேன் நான். இப்போ இங்கே அம்மையார் குப்பன்ற ஒரு பெரிய கிட்ட ஒன்பதாயிரம் பேர் இருக்காங்க. ஒன்பதாயிரம் பேர் இருக்கிற குடும்பத்தில் சுற்றி மாற்று சமுதாயம், அந்த உள்ள மட்டும் நம்ம தான். அதில் மிகப்பெரிய கலவரம். அந்த கலவரத்தில் தெரிஞ்ச உடனே நாங்கள் நூறு நூற்றி ஐம்பது வண்டிகளில் எடுத்துகிட்டு போய் ஒரு நாள் முழுதும் அங்கே உட்காந்து அதை சரி பண்ணி அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி அதை முறைப்படுத்திட்டு தான் நாங்கள் வெளியே வந்தோம். இது போன்று எங்கே சோதனை வந்தாலும் எங்கே ஆபத்து வந்தாலும் இந்த சண்முகம் ஓடோடி வந்து நிற்பான் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் உறுதி கூற. இந்த இதெல்லாம் ஒரு தாய் கழகம் மாதிரி ஒரு வேர். இந்த வேர்லேருந்து தான் இந்த கூட்டமைப்பு உருவாகுதுன்றத நான் இந்த நேரத்தில் வெளிப்படையாக சொல்கிறேன். வேர் நீங்கள், கூட்டமைப்புன்றது ஒரு குடையின் கீழே கொண்டு வரணும். ஒன்று, எல்லாரும் இணைஞ்சு நிற்கணும்னு. ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் மக்கள் இருக்கிற அவங்க மிகப்பெரிய சாதனை செஞ்சுருக்காங்க.
ஏன் ஐயா ராமதாசன் நான் அந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ஒரு, ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. பிசிலேருந்து எம்பிசி மாறிட்டாங்க. தேர்தலுக்கு முன்னே ஆறு மாதம் முன்னே அழகாக பண்ணார். அதே போல் அடுத்து இந்த தேர்தலை முன்ன வச்சு தன்னுடைய கூட்டத்தை காமிச்சு பத்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டை வாங்கிட்டார். இதை பாராட்டி தான் ஆகணும். ஆனால் நம்ம வந்து நெல்லிக்காய் மாதிரி இருக்கிறோம். உன்னை நீ ஏற்றுக்கிறதில்ல, என்ன நீ ஏற்றுக்கிறதில்ல, நம்ம ஊரில் நம்ம கட்சி தான். ஏன்னா இந்த திராவிட இயக்கத்தை உருவாக்கியவர்கள் இந்த வெள்ளாளர்கள். அதனால கட்சி தான் பெருசே தவிர சமுதாயம் பெருசுன்னு நினைக்கிறவங்க கம்மி. இது மாறணும். இது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமா நம்ம வந்து கிராமம் வரைக்கும் சொல்லணும். ஏன்னா வீடு வீடாக வரும்போது அவங்க துளு வேளாளர்லேயே மூணு துளு வேளாளர்னு இருக்கு, அகமுடையர்னு இருக்குது, முதலியாருன்னு இருக்குது. இவங்க எதை சொல்லுவாங்க? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அதனால இந்த மாநில கூட்டமைப்பு வேணும், அடுத்து மாவட்ட அளவில் கூட்டமைப்பு வேணும், அதற்கடுத்து தொகுதி அளவில் வேணும், சட்டமன்ற தொகுதி அளவில், அடுத்து நகரம் அல்லது ஒன்றியங்கள் அளவில் வேணும். இதுக்கு பாடுபடுறதுக்கு கீழே இருக்கிற எல்லா லீடரையும் நாங்கள் இந்த கூட்டமைப்பில் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், இது போல் எல்லாரும் நீங்கள் வந்து முன் வந்தாதான் இதை வந்து எனக்கு முன்னால் பேசி சொன்ன மாதிரி ஒரு குடையின் கீழே நம்ம வரணும், ஒரு பொது எழுத்துல நம்ம போகணும். அது என்ன, நேற்று கூட நிறையா சஜஷன் சொன்னாங்க. ஒன்று ரெண்டு ஒத்து வரும், ஒன்று ரெண்டு இப்போ வெறும் ஆற்காடு முதலியாருன்னு போட்டிங்கன்னா ஃபார்வேர்டில் போயிடுவோம். அதனால் அடிப்படையில் இருக்கின்ற சான்றிதழில் நம்ம மாணவர்களுடைய சான்றிதழில் என்ன இருக்கோ அது மாறாமல் இருக்கத்தை அதை பாதுகாக்கணும் நம்ம. அதே நேரத்தில் எப்படி இதை கொண்டு போக போகிறோம், ஒரு குடையின் கீழே நம்ம ஒன்றரை கோடி மக்கள் இருக்கிறன்றத நிரூபிக்க போகிறன்றதையும் நம்ம வந்து இதை வந்து இது பண்ணணும். அதனால் ஒரு முக்கியமான பணி, தேர்தலுக்கு முன்னே நீங்கள் வலுவாக இதை நீங்கள் செஞ்சு காமிச்சிட்டிங்கன்னா, இப்போ வந்து தேவை தேவைப்பட்டால் பாரத பிரதமர் மத்திய அரசிடம் சென்று நம்முடைய கோரிக்கைகளை முன்வைக்க ஏற்பாடு செய்வோம். தேவைப்படும் போது மாநில அரசினுடைய தமிழக முதல்வரிடம் சென்று நம்முடைய கோரிக்கைகள் நேரில் சென்று அவரிடம் கொடுப்போம், இப்படி எங்களுக்கு வேண்டும் என்று. ஆக மொத்தத்தில் என்னை பொறுத்தவரை எனக்கு முன்னால் பேசிய போல நான் இனி வாழ்நாளில் தேர்தலில் நிற்க மாட்டேன். அது நின்னாதானே பிரச்சனை, அதனால் தேர்தலில் நிற்க மாட்டேன்னு முடிவெடுத்து ஃபெடரேஷன்ல எந்த அரசியல் கட்சியும் இதில் வரவானான்னு நானும் நினைக்கிறேன். இது கூட்டமைப்பு, இதில் அரசியல் கட்சி இது வேணாம். எங்கேயுமே பாரு ஒரு சின்ன புதிய நீதி கட்சி கொடியோ இதுவோ எதுவும் இல்லை பாருங்க. அதனால வந்து இதை வந்து ஒன்றா கொண்டு போய் ஒன்றா நிறுத்தி ஒரே நேமில் கொண்டு போகிற முயற்சிகளில் தொண்ணூறு சதவீதம் நம்ம வெற்றி பெற்றா போதும். அது பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு செதறும். அதை நம்ம பற்றி அதை மெஜாரிட்டி தொண்ணூறு பர்சன்ட் நம்ம எதை கொண்டு போகிறோன்றத இது பண்ணோம். இந்த நேரத்தில் நான் வந்து இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் சங்கத்தை வளர்த்து ஆண்டு விழாக்கள் செய்து சமுதாய பிரச்சனைக்கு முன்னிருந்து நிற்கிற அத்தனை சங்கத்தினுடைய தலைவர்களுக்கும் செயலாளருக்கும் மனமாற என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக்கிறேன், நன்றியை தெரிவித்துக்கிறேன். அடுத்து நான் இம்பாவை பற்றி சொல்லி ஆகணும். நான் ஒரு ஏழு எட்டு வருஷமா தொய்வாக இருந்துட்டேன். ஆனால் இந்த ஏழு பத்து வருஷத்துல இம்பாவுடைய சாதனை மிகப்பெரிய சாதனை என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லி ஆகணும். நானும் ஒரு பத்து நிகழ்ச்சிக்கு பெங்களூர் வரைக்கும் நான் இம்பா மீட்டிங்க்கு போயிருக்கேன், முதல் நிகழ்ச்சிக்கும் போயிருக்கேன், நிறைய நிகழ்ச்சிகள் கோவைக்கு கூட போயிருக்கேன். இம்பா வந்து எல்லா பிஸ்னஸ் மேன்லையும் ஒன்றாக்கியிருக்கார். அருணாச்சல முதலியாரும் அப்பு சந்திரசேகருடைய உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு. அப்பு சந்திரசேகர் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த அமைப்புக்காக, இந்த சமுதாயத்திற்காக வெளியே வந்துட்டார். பெரிய முதலியார் நம்முடைய அருணாச்சல முதலியார் பெங்களூரில் தலைமையாக இருக்கிறார். பெங்களூரில் அவருடைய வம்சாவழி இருக்குது, அவரும் அங்கே தான் இருக்கார். ஆனால் தமிழ்நாட்டில் அவர் சுத்தாத ஊரே கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லாரையும் இணைக்கிற எல்லா முயற்சியும் அவர் ஒரு பக்கம் பண்ணிகிட்டே இருக்கார். ஆகவே அருணாச்சல முதலியாரும் அப்பா அவர்களும் அவரோடு இருக்கின்ற அத்துணை நிர்வாகியும் நான் மனமாற பாராட்டுறேன். இந்த அமைப்புக்கு நீங்கள் அழகாக ஒரு சில கருத்துக்கள் நல்லா அழகாக சொல்லியிருக்கீங்க. இதனால் என்ன குடையின் கீழ் வரத்து, இந்த கூட்டமைப்பு என்ன இதுல வரணும், இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பில் நம்ம என்ன நம்ம மக்களுக்கு சொல்லணுன்றத ஒரு பத்து நாள் பதினைந்து நாள் கேப் கொடுத்து எல்லா தலைவர்களையும் ஒன்லி முக்கிய மாநில தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், முக்கியமான ஒரு நாற்பது ஐம்பது பேரை வச்சு ஒரு முடிவெடுத்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்து இந்த மாநில இந்த ஃபெடரேஷனில் ஒரு மூணு நீதி அரசர்களும் நமக்கு வழிகாட்டிகளாக கௌரவ தலைவராக இருப்பாங்க. இது இல்லாமல் ஆறு மண்டலமாக பிரித்து ஆறு பொதுச் செயலாளர்கள், ஆறு துணைத் தலைவர்கள், ஆறு செயல் தலைவர்கள், இது இது போல் ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட அளவில் ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த ஃபெடரேஷனில் இதை வந்து போ போடுறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். அதற்கடுத்து நீங்கள் மாநில மாவட்ட அளவில் நீங்கள் அமைப்புகளை உருவாக்கி இதே ஃபெடரேஷன் இதே இது நீங்கள் எங்கெங்கே கூப்பிட்றீங்களோ ஒரு ஒரு சில இடத்துல இப்போ டபிள்யூபி பாண்டி வருவார், ஒரு சில ரவீந்திரன் வருவார், ராஜ்குமார் வருவார், எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்பு வருவார், இது போல் நம்ம கார்காத்தார் தலைவர்கள் வருவாங்க. அதுபோல் ஹரி எல்லாரும் யார் எங்கே வலுவாக அமைப்பு இருக்கோ அந்த அமைப்பு அதை லீட் பண்ணணும் அந்த மாவட்டத்தில். அப்போ தான் நமக்கு அடுத்த தொகுதி லெவலில் போக முடியும், நகர அளவில் இந்த நேமை கொண்டு போகணும். ஏன்னா வீடு வீடாக வரும்போது அவங்க வாயில் அதை சொல்ல வைக்கணும். அப்போ தான் நம்ம ஒன்றரை கோடி பேர் இருக்குன்றத நம்ம வந்து நிலைநிறுத்த முடியும். அதே நேரத்தில் நமக்கு வந்து பா- பாதிப்பு இல்லாமல் இந்த சா சர்டிஃபிகேட்டில் ஆல்ரெடி இருக்குல்ல, அது பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகிறதுக்கான வழியை நம்ம பார்க்கணுன்றத நான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அதுபோல் வந்து இந்த ஃபெடரேஷன் நல்லா புரிஞ்சுங்க. நான் அது சுரேஷ் சார் தான் சொன்னார், காரகாத்தர் சங்கம் ரெண்டே ரெண்டு மாநாடு, நம்மளால் பத்து லட்சம் பேர் ஒவ்வொரு மாநாட்டிலையும் கூட்ட முடியும். நீ கூட்டி பாரு, நீ அன்னைக்கு தேர்தலில் இத்தனை சீட்டு வேணும்னு கேட்காத, இந்த சமுதாயத்திற்கு இன்ன வேணும், இந்த சர்டிஃபிகேட் வேணும்னு கேளுங்க. அன்னைக்கு வரப்போற அரசு அல்லது இருக்கிற அரசோ என்ன நிலைமை, அன்னைக்கு நிலைமைக்கு ஏற்ற மாதிரி அன்னைக்கு முடிவெடுத்து எல்லா தலைவர்களும் ஒன்று கூடி ஒரே முடிவு எடுக்கணும். ஒருத்தர் இப்போ பாஞ்சிட்டாரு, ஒருத்தர் போய் மாலை போட்டாரு, ஒருத்தர் போய் சால்வை போட்டாருன்னு பழைய சம்பவங்கள்லாம் எனக்கு ரொம்ப அடிபட்டிருக்கோம். அது போலலாம் இல்லாம ஒன்றா சேர்ந்து நீ நெல்லு. ஒன்றரை கோடி பேர் இருக்காங்கன்றது எல்லா அரசியல் கட்சிகளும் தெரியும். இந்த ஒன்றரை கோடி பேர்ல ஒரு கோடி பேரை ஒன்னா சேர்த்துட்டாங்கன்ற நிலைமை வந்தாலே நம்முடைய எதிர்காலம், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதுக்கு நான் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாக தெளிவாக நான் சொல்லிட்டேன். இன்னும் கேட்டால் நான் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் பதவியை இளைஞர்கள்ட்ட கொடுத்துட்டு நான் வெறும் ஃபவுண்டராக அதில் மட்டும் இருப்பேன். நான் அந்த ஃபவுண்டராக ஏன் இருக்கிறேன்னா, மத்திய அரசுக்கு நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கு அது ஒரு வலுவான ஒரு இதுவாக இருக்கும். அதனால அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த ஃபெடரேஷன் நடக்குன்றத தலைவர்களுக்கும் நீதி அரசருக்கும் மற்ற உள்ள அத்துணை தளபதிகளுக்கும் என்னுடைய மனம் திறந்த செய்திகளை நான் தகவல் கொடுக்குறேன். அதனால் இப்போ எங்களுக்கு இருக்கிற வேலையே பார்க்க எங்களுக்கு நேரம் இல்லை. இன்னைக்கு என்னுடைய பேரன் பர்த்டே, என்னால் போக முடியல. என்னுடைய தம்பியினுடைய நினைவு நாள், என் தம்பி நினைவு நினைவு நாள் ஆரணி, அவனுடைய நினைவுக்கு என்னால் போக முடியல. அந்தந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டோமேன்னு. அதனால் நான் வந்து மனம் திறந்து ஓப்பனாக ம நான் திறந்து சொல்கிறேன், என் மனசில் இதுதான் வேணும், இப்படி ஒரு கோரிக்கை எனக்கு ஒரு சுயநலன்றது நிச்சயமாக இதில் இல்லைன்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த சமுதாயம் மேம்பட வேண்டும், சமுதாயம் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்தை தீய சக்திகள் தொட்டுவிடக்கூடாது, பாதுகாப்பாக நாம் இருக்க வேண்டும் நம்முடைய சமுதாய மக்கள். அதற்காக இந்த ஃபெடரேஷனை உருவாக்குகிறோம். இந்த ஃபெடரேஷனை காப்பாற்றி கொடுக்குமாறு மிகப்பெரிய வரலாற்றை நாம் சாதிக்க வேண்டும் என்று உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய கருத்துக்களை சொல்லி இதை என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அத்துணை பேருக்கும் மனமார்ந்த என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.